To be continued. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே சேல்ஸ் வந்து 1/11 தானே எங்க S purchased 40,000 as 1
1723.
D தானுங்க 173.
ஆமாம், டி.
அப்போ இ நம்ம பார்த்துட்டோமா? இ பார்க்கல.
இ.
இ இப்போ நம்ம பார்க்க போறோம். இல பாருங்க, X sold for 10,000 and S purchased 40,000 on 11. என்னங்க?
11.
அப்ப இ கேஸ் பாருங்க, 80,000 ஓப்பனிங் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணது எவ்வளோங்க? 40,000. அப்போ எவ்வளோ ஆச்சு? 1,20,000 ரூபா. சேல்ஸ் பண்ணது எவ்வளோங்க? 10,000. 1,10,000 ரூபா. அப்போ 1,10,000 தானே இருக்குது.
ம்.
ஆனா ஏன் டெப்ரிசியேஷன் 9,000 போட்டுக்கிறான்? ஒரு கேள்வி. போன சம்முக்கு இந்த சம்முக்கும், போன சம்ல வந்து பாத்தீங்கன்னா 1/7ல வாங்கிக்கிறாங்க. இப்போ வந்து என்ன செய்யறாங்க?
11.
1/11 வாங்கினாங்க. அப்ப 180 நாட்களுக்கு குறைவாக தான் அந்த மிஷினரி யூஸ் பண்ண, அந்த ஃபர்னிச்சர் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா அது 50% டெப்ரிசியேஷன் தான் போடணும். அப்படி பார்க்கும்போது 40,000க்கு 10% போட்டா 4,000, அதுக்கு 50% போட்டா என்னாச்சு? 2,000. ஆமாவா இல்லைங்களா?
ம்.
ஆமாவா இல்லைங்களா?
ஆ.
அப்ப 2,000 தானே போடணும்.
ம்.
சரி, அப்ப 11th இங்க எப்படி 9,000 வந்துச்சு? கன்ஃபியூஷனு.
ஆ.
சரி, டி ஒரு தடவை பார்க்கலாம். அப்ப டி படிச்சாதான் உங்களுக்கு, நான் டி இங்க போட்டு காமிக்கிறேன். டி பாருங்க, 80,000 இருந்துச்சு. டி போட்டா இ ஈஸியா வந்துடும். டி 80,000 எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க? 40. என்னைக்கு பண்ணீங்க?
40,000.
1/7.
17.
அப்ப எவ்வளோ ஆச்சு? இது வந்து எக்ஸ் அண்ட் ஒய் தானே.
1,40,000. ம்.
எவ்வளோக்கு வித்துட்டீங்க? எதை வித்துட்டீங்கன்னு அவன் சொல்றான். சியில கவனிக்கணும். சியா டியா? டி.
டி.
எக்ஸ் சொல்றப்போ 10,000. என்னங்க?
X 10,000.
10,000. எக்ஸ் தான் போயிடுச்சு.
ம்.
அப்ப என்ன இருக்குது இப்ப? ஒய் இருக்குது பிளஸ் எஸ் இருக்கு.
ஒய்.
ஆமா இல்லைங்களா?
ம்.
ஒய் எஸ் இருக்குது. ஒய் எஸ் சேர்ந்து எவ்வளவு?
1 10.
1.10 இல்லையா? அதுல எஸ் மட்டும் எவ்வளோங்க?
40.
அப்ப ஒய் மட்டும் எவ்வளவு? 70,000 ரூபா.
70,000.
இதுக்கு 10% எவ்வளோங்க? 7,000.
7,000.
இதுக்கு 4,000. எஸ்ஸுக்கு 4,000 இல்லையா?
ம்.
10% என்ன ஆச்சுங்க? 11,000.
ம்.
அதே கான்செப்ட் தான் இங்கேயும் கொண்டு வரேன். The same concept, but என்ன ஆயிடுச்சு? இது வாங்கின மட்டும் என்ன ஆயிடுச்சுங்க? ஒன்னு டி கான்செப்ட்ல என்ன ஆயிடுச்சு? அதே 80,000 தான், அதே 40,000 தானுங்க.
ஆ.
ஆனா என்னங்க வாங்கிறீங்க? ஒன்னு
சார், 11 11.
சரி, 11.
11 23.
சரி, அதை பாருங்க, 11 11 2023.
11.
அப்ப எவ்வளவு ஆச்சு? 1,20,000 ஆயிடுச்சு.
ம்.
கிளியருங்களா? எவ்வளவு மிஷினரி போயிடுச்சு? எக்ஸோடது 10,000 போயிடுச்சு. மிச்சம் என்னதான் இருக்கும்? அப்ப ஒய் பிளஸ் எஸ் சேர்ந்து தான் இருக்கும்.
ம்.
இது 1,10,000. அப்ப ஒய் 70,000, இது 40,000. கிளியருங்களா?
ம்.
இதுக்கு ஃபுல் இயர் டிப்ரிசியேஷன் போட்டுருவோம். எவ்வளோங்க?
10 7,000.
7,000. சொல்லுங்க, 7,000. இதுக்கு 50% depreciation. அப்போ எவ்வளோ தான் வரும்? 2,000. So 7,000 plus 2,000, 9,000 தான் வந்திருக்கும்.
9,000.
9,000. கிளியரா அண்டர்ஸ்டாண்டுங்களா? 9,000 ஏன் வந்துச்சுன்னா சார் 1,10,000க்கு 11,000 போடக்கூடாது, பிரிச்சு போடனே பிரிக்கணும்.
இந்த ஒரு லட்சத்துக்கு பிரிச்சு
நம்ம 10,000 போச்சுன்னா மிச்சம் இருக்கிறது எவ்வளவு? 1,10,000 ரூபாய். அந்த 1,10,000 எப்படி வந்துச்சுன்னா அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒய் அண்ட் எஸ்.
ஒய் எக்ஸ்
ஒய்யோட வேல்யூ 70,000, எஸ் ஓட வேல்யூ 40,000.
70,000 40,000
40,000க்கு வந்து 50% தான் பண்ணும். ஏன் 50%? இப்போ எவ்வளோ வாங்குனீங்க? 1 11 தான் வாங்கிக்கிறீங்க.
1 11 11 கீழே தான் இருக்கும்.
அப்போ 150 நாட்களுக்கு கீழே தான் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு அதனால 2,000 தான் போட முடியும். அதே ஒய்க்கு வந்து நீங்க ஃபுல் டே யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுனால 70,000 போட்டு 9,000.
ஃபுல்லாக உங்களுக்கு 70.
இதுதான் எல்லாத்துக்கும் குழப்பம். இந்த கிளியரா வந்துச்சு 9,000. அப்போ பிரிச்சு போட்டீங்கன்னா தான் என்ன செய்யும்? ஆன்சர் கிடைக்கும்.